ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வண்டி X L hundred B S four start ஆகணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இக்னிஷன் காயிலும் ப்ளக் அடாப்டரும் எப்படி செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் மல்டிமீட்டர்லேயே. இது போன்ற யூஸ் பண்ணாத தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ. எக்ஸல் ஹண்ட்ரட் காமிச்சது பார்த்தீங்களா, இது இதனுடைய ப்ளக் அடாப்டர் இது வந்து இது வந்து நல்லா இருக்கா இல்லை போயிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம எப்படி செக் பண்ணலாம் மல்டிமீட்டரில் அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த B S six B S four X L hundred இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேனுவலாக செக் பண்ணணும். அதாவது நம்ம வந்து தோராயமாக செக் பண்ண முடியாது. ஃப்ளக்கை சொருவிட்டு இக்னிஷன் காயில் லைனை போட்டு ஃப்ளக்கை வச்சுட்டு கிக் பண்ணால் லைன் வந்துட்டு வரும். பட் ஆனால் வண்டியில் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம மீட்ரு வச்சு தான் எப்பயுமே செக் பண்ணணும். செக் பண்ணால் தான் பிஎஸ் சிக்ஸு பிஎஸ் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்ம வந்து ஃபால்ட் அரெஸ்ட் பண்ண முடியும். இல்லைனா நம்ம என்ன ஃபால்ட்டுனே தெரியாமல் ஏதோ ஒன்றத்தை சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே கிடப்போம். நம்ம நார்மல் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளக்கை வச்சுட்டு கிக் பண்ணால் ஃப்ளக்லேருந்து கரண்ட் வருதுங்களா, வரலன்னா ஃப்ளக் போயிடுச்சு. அப்படி ஃப்ளக்கில் லைன் வரல, அடாப்டர் வழியாக அடாப்டர் கடந்து லைன் வரல, இக்னிஷன் காயில் லைன் லைனில் மட்டும் லைன் வந்துன்னா அப்போ அடாப்டர் மாற்றிடுவோம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் எல்லாமே வரும், ஆனால் வண்டி மட்டும் ஸ்டார்ட் ஆகாது. அதான் அந்த காமெடி ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா,
ஸ்டார்ட் ஆகுது, கியர் விழுகுது, ஆனா வண்டி மூவ் ஆக மாட்டேங்குதுப்பா.
போக மாட்டேங்குது, அந்த மாதிரி காமெடி ஆகிடும் இது. அதனால் மேனுவலாக செக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மல்டிமீட்டரில் வந்து டுவெண்ட்டி கே வச்சுட்டு இந்த அடாப்டரில் வந்து ஃப்ளக்கு பக்கம் வந்து ஃப்ளக்கு இது வந்து ஃப்ளக்கில் சொருகிற இடம், இது வந்து இக்னிஷன் காயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற இடம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மல்டிமீட்டர்லேருந்து ரெட் கலர் லைன் எடுத்து இந்த ஃப்ளக் சொருகிற பக்கத்தில் வச்சுட்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த இக்னிஷன் காயிலோட லைன் வந்து அட்டாச் ஆகும் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு இது வைக்கிறோம். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் எந்த ஒரு வோல்டேஜுமே காட்டல. அப்போனா இந்த அடாப்டர் வந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அர்த்தம் இல்லை, கன்ஃபார்ம் நூறு பர்சன்ட் இந்த அடாப்டர் வந்து போயிடுச்சு. இப்போ அதுவே நல்லா இருக்க அடாப்டர் வந்து உங்களுக்காக வேறு ஒரு வண்டி ரன்னிங் வண்டிலேருந்து கழட்டிட்டு கொண்டு வந்திருக்கேன். இது பிஎஸ் சிக்ஸ் ஆக்டிவ் ஆகுது. இந்த அடாப்டரு அதே மாதிரி ஃப்ளக்கு பக்கத்தில் வந்து ரெட் கலர் லைனை வச்சுட்டு சேம் டைம் பிளாக் கலர் மல்டிமீட்டரோட எர்த்து எடுத்து இக்னிஷன் காயில் வர ஆப்போசிட் பக்கத்தில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து மல்டிமீட்டரில் வந்து இப்போ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ த்ரீ காட்டுது பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த அடாப்டர் வந்து குட் பக்காவாக இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா. இது தெரியாமல் நீங்கள் மேனுவலாக செக் பண்ணியிருந்தால் அந்த வண்டி ஃபால்ட் அரெஸ்ட்டு பண்ண முடியாது. இந்த எக்ஸல் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளக் அடாப்டர் போயிட்டுருக்கு. இதில் பக்கா ஒர்க் ஆகுதுல்ல அந்த அடாப்டரு. அதுவே அந்த எக்ஸல் ஹண்ட்ரட் எடுக்கிற பாருங்க, நீங்கள் வச்சிங்கனாக்கா இந்த ஃப்ளக் அடாப்டர் வந்து போயிடுச்சு, எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை பாருங்கள்.